வணக்கம் தம்பி,
வணக்கம் அண்ணா.
உங்களோட பேர்?
என் பேர் பிருந்தாவன்.
விருந்தாவன், கழுதாவில்.
ம் கழுதாவளை.
உங்களை பற்றியும் உங்களோட விவசாய முறைகளை பற்றியும் அண்மை காலமாக அறிஞ்சிருந்தேன்.
ம்
வழமையான விவசாயத்தை விட எப்படியாவது ஒரு வித்தியாசமான முறையை விவசாயத்துக்குள்ளே கொண்டு வரணும் என்று துடிக்கிற ஒரு இளைஞன் என்று அறிஞ்சிருந்த வகையில் தான் நான் உங்களை தேடி உங்களோட தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன்.
ம்
மிகவும் சந்தோஷமாக இருக்குது, பார்க்குறதுக்கு ஒரு அருமையாக அழகாக இருக்குது. ஒரு
இவ்வளோ தூரம் நீங்கள் தேடி வந்ததில் எனக்கு சந்தோஷம்.
இது இந்த நம்ம சவுதி சொரை அப்படின்னு சொல்லுவாங்க என்ன தம்பி, அதான் இப்போ நாட்டிருக்கீங்க.
ஓ, இது வந்து சவுதி சூறை, ஓ சீமக்காயன்னு சொல்லுவாங்க இதை வந்து.
ஆ, சீமாக்காய் என்று சொல்கிறேன் என்ன.
ஓ சீ சீமச்சூரைன்னு சொல்லுவாங்க இதை வந்து.
ஆ ஆ ஆ இப்போ என்னென்னா உங்கள்கிட்ட முதலாவது நான் கேட்குற விஷயம் என்னென்னா தம்பி, இப்போ நம்மளோட கழுதாவளை கிராமத்தில் வந்து நாங்கள் வல்லமையாக காலங்காலமாக செய்கிற விவசாயம் வந்து மிளகாய், வெங்காயம், கத்தரி, பயத்தை, வெண்டி இப்படியான பயிர்களை தான் செஞ்சு வர்றாங்க.
ம் ம்
இப்படி இந்த சீமைக்காய் சொல்கிற இந்த சவுதி சுரை வந்து நான் அறிஞ்சி இப்படி ஒரு விவசாய, அதாவது வர்த்தக ரீதியாக இந்த அளவுக்கு பெரிய ஒரு அரை ஏக்கர் நிலப்பரப்பில் செஞ்சதை நான் இந்த கழுதாவளில் பார்க்க இல்லை, இப்போ தான் பார்த்துருக்கிறேன்.
ம் ம்
இதுக்கு என்ன உங்களுக்கு இது இதை எப்படி இதைத்தான் நம்ம செய்யணுமென்று தீர்மானித்து இதை நீங்கள் செய்கிறதுக்கு என்ன காரணம்? இது
ம் சிறந்த கேள்வி உண்டு. என்னென்னு சொன்னால், இப்போ வந்து கழுதாவளையில் வந்து நிறைய பேர் வந்து கொச்சி வெங்காயம் அப்படி பயத்த வண்டின்னு சொல்லி நாடி நாடி பழக்கப்படுத்திட்டாங்க. நிறைய பேர் வித்தியாசமாக யோசிக்கிற தன்மையை விட்டு அவங்க அதுக்குள்ளேயே இருக்காங்க. லாபம் வந்தாலும் நட்டம் போனாலும் அதே தொழிலில் ஈடு இது தான் ஈடுபட்டு கொண்டு இருக்காங்களே தவிர அதை விட்டு வெளியில் வந்து வித்தியாசமாக யோசிச்சு செயற்படுறது குறைவாக்கள். அந்த வகையில் நான் இந்த இணையதளம் மூலமாக ஃபேஸ்புக், யூடியூப் மூலமாக இப்படியான பயிற்சியை பார்க்குறேன். நான் பார்த்த இடத்துல தான் இந்த சீமை சுரக்காய் மற்ற மற்ற பெரிய சுரக்காயெல்லாம் பற்றி நான் அறிஞ்சு கொண்டேன். நான் அப்போ அவ அவரை செய்ய அப்படியெல்லாம் வித்தியா நம்ம வித்தியாசமான செய்கைகளை பார்த்து அறிஞ்சு கொண்டு நானும் இப்படி முயற்சி செய்யணுன்ற நோக்கத்தில் இதை வந்து பயிரிட்டேன். நான் பயிரிட்டால் பிரச்சனை இல்லை. இதை நான் ஏற்கனவே சேம்பிள் பார்த்தேன். ஒரு பத்து கண்டு நாட்டி சேம்பிள் பார்த்தேன் நான். அந்த வகையில் ஒரு கண்டில் வந்து ரெண்டு இருந்து ரெண்டரை கிலோ மட்டும் காயாஞ்சு நான் பத்துக்கு கண்டில் இருபத்தஞ்சி கிலோ கிட்ட காயாஞ்சது. அந்த வகையில் இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கண்டு அரை ஏக்கர் காணியில் வச்சுருக்கேன் நான்.
நீங்கள் சொல்கிறபடி எல்லாரும் இங்கே ஊரில் இருக்கிற அயல் கிராமங்களில் இருக்கிற எல்லாரும் வந்து ஒரே வகையான பயிர்களை நாங்கள் நடுகை செய்கிறதால தான் இந்த உற்பத்தி பொருட்கள் எல்லாம் வந்து எங்களோட பகுதியில் இருக்கிற மார்க்கெட்டில் நிரம்பி வழிகிறது.
ம் ம்
விலை தளம்பல் அடிக்கடி ஏற்பட்டு ஒரு கட்டுப்படியாகாத விலை ஏற்படுறது.
ம்
இப்போ இப்படி ஒரு மாற்று பயிர்களை நாங்கள் செய்கிற நேரத்தில் எங்களுக்கு போதிய ஒரு விலை வாய்ப்பு கிடைக்கும், வருமானத்தை நாங்கள் ஈட்டிக்கொள்ளலாம் என்ன.
ம்
இப்போ நீங்கள் தம்பி இந்த இது ஒரு நம்மளோட ஊருக்கு ஒரு புது வகையான ஒரு விவசாயம் தானே.
ம்
அப்போ இந்த விதையை நீங்கள் எங்கேருந்து எடுத்தீர்கள், அதை எப்படி நடுகை செஞ்சீர்கள்?
இந்த விதை வந்து நாங்கள் ரெண்டு மூணு இடத்துல எடுத்தோம். அதாவது இங்கே கேட்டு பார்த்தோம், எங்களோட ஒரு கடையில் இது கிடைக்கல. பத்து கிராம் அஞ்சு கிராம் பாக்கெட்டுகள் தான் இருக்கே தவிர இந்த பாரிய அளவில் நூறு கிராம் இருநூறு கிராம் வந்து எடுக்கிறது கடும் சிரமமாக இருந்து. அந்த வகையில் ஓட்டமாவடியிலையும் வந்து ஒரு நூறு கிராம் டின் ஒன்று இருந்தது. மற்றது மருதமுனையில் போய் போன இடத்துல அங்கே இன்னும் இருநூறு கிராம் வாங்கிட்டு வந்து தான் நடுகை செஞ்சேன்.
ஆஹா,
இது வந்து ரெண்டரைக்கு ரெண்டரை நடுகை செஞ்சுருக்கேன். இது வந்து இது நிலத்தை ஃபஸ்ட்டுக்கு நல்லா நனைச்சிட்டு ரெண்டரைக்கு ரெண்டரை பாத்தி போட்டுட்டு ஒரு பாத்திக்கு ஒரு பருப்பு படி நடுகை செஞ்சுருக்கோம். அந்த வகையில் ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கண்டு இதுக்குள்ள நடுகை பண்ணியிருக்கோம்
கிட்டத்தட்ட அரை ஏக்கர் நிலப்பரப்பு நம்பி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு பாத்திகள் நடுறீர்கள்.
அரை ஏக்கர் காணியில். ஆமாம். ம் ம்
ஒரு பாத்தியில் ஒரு வித ஒரு பாத்திக்கு இடையில் இடைவெளி வந்து ரெண்டரை அடிக்கு ரெண்டரை அடி.
ரெண்டு ரெண்டரை அடி.
ஆஹா.
ஆனால் இது அது மட்டும் இல்லை, இது வந்து நாலு அடிக்கு நாலு அடி நடுகை பண்ணலாம். நல்லா நல்ல சிறந்ததாக இருக்குது. இப்போ ஜனவரி மாதம் வந்து நடுகை பண்ண போனோம்னா கட்டாயம் நாலுக்கு நாலு பண்ணால் இதை விட சிறந்ததாக இருக்குது.
நீங்கள் இப்போ நாட்டினது வந்து சரியான வெயில் காலம் என்ன, வெயில் நேரம் என்றாலும் கொஞ்சம் இடைவெளியை குறைச்சி நாட்டிருக்கீங்க.
வெயில் காலம்ன்றதால ஓ இந் ம் ஜனவரி இது இது விளைஞ்ச காய்களை விட இப்போ விளைஞ்சது கொஞ்சம் சிறு காயாக தான் இருக்குது.
ஆ காய்ச்சி நீங்கள் அந்த நடுகை செய்யக்குள்ளே உழவு அடிச்ச நீங்களா அல்லது எப்படி மாட்டெரு போட்டதா இல்லை என்ன மாதிரி அதை நீங்கள் நடுகை செஞ்ச அந்த இதை ஒருக்கா சொல் சொல்லுங்களேன்.
இருந்தாலும் ஆனால் நிறைய காய்ச்சி இருக்குது. ஆ இது வந்து உழவு அடித்து தான் செஞ்சோம் நாங்கள். உழவு அடிச்சுட்டு ஃபஸ்ட்டுக்கு பருப்பை நாட்டிட்டு, உழவு அடித்ததுக்கு பிறகு நிலமெல்லாம் நினச்சி பருப்பை நாட்டிட்டு கண்டு எலும்பினதுக்கு பிறகு ஒரு பதினஞ்சு நாளையால் அடியில் அடியில் நாங்கள் மாட்டு போட்டோம் நாங்கள்.
ஓ ஆஹா. ம்.
பிறகு ஒரு அஞ்சு நாளைக்கு ஒருக்கா பசலை நைட்ரஜன் கொடுக்கணும், அதுக்கு யூரியா கொஞ்சம் போட்டோம் நாங்கள்.
ஆ.
நீலப்பசலை அந்த மாதிரி கலந்து போட்டு பாரிய அளவான பசலை செலவுன்றது இதுக்கு இல்லை, உண்மைக்கு என்ன செலவு இல்லை.
ம் இல்லை. ஆ ஆ.
அப்படியே செலவு செலவு வீதம் இதுக்கு குறைய, அதால் லாபம் பாரதுக்கான நிறைய வாய்ப்புகள் அதிகம்.
ம். ஆஹா.
செ செலவு வீதம் குறையன்றதால லாபம் வந்து நமக்கு எந்த வகையிலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு.
ஆ. பாரது நமக்கு லாபம்தான்.
ஆமாம். மற்றது வந்து மற்ற பயிற்சிகளை போல் இப்போ கொச்சிக்காயெல்லாம் இன்றைக்கு ஆஞ்சா வந்து இன்றைக்கு ஈவினிங்கே கட்டி ஜாவாரி கொடுக்கணும், பயத்தங்க அந்த மாதிரி.
ஆ. ஆ.
ஆனால் இதெல்லாம் அப்படி இல்லை. நம்ம இன்றைக்கு ஆஞ்சா நம்ம களஞ்சியப்படுத்தி வச்சுக்கொள்கிற தன்மை இந்த காயெல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டு நம்ம விலை இப்போ குறைவாக இருந்தால் விலை ஏறுற டைம் பார்த்து வியாபாரி இது இது கொடுத்துக்கலாம் நம்ம.
ம் ஆஹா. ஆ.
அந்த மாதிரியெல்லாம் இதில் இது நன்மை இருக்குது இந்த காயலில்.
ஆ வேணே இப்போ நாங்கள் பயத்தங்காண்டி சொன்னால் ஆஞ்ச உடனே அன்றைக்கே மார்க்கெட்டுக்கு கொண்டு விற்றுடணும்.
ம் ஓ அன் அன்றைக்கே கொடுக்கணும். மற்றது என்னென்னு சொன்னால் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா பயத்தங்க ஆஞ்சி கொண்டு இருக்கணும், இல்லாட்டி டெய்லி ஆகணும்.
ஆ அண்ணே. ஆ.
ஆனால் இதெல்லாம் அப்படி இல்லை.
ம்
இது வந்து அறுவடை காலம் வந்து ரெண்டு மாதத்துல ஒரு தடவை பண்ணலாம்.
ம் ம்.
மறு அது ரெண்டு மாதத்தில் பண்ணால் ரெண்டரை மாதம் அப்படி நீடித்த காலத்துக்கு விட்டு அறுவடை பண்ணலாம்.
ஆ.
அதுலேருந்து இது ஓய் மட்டும் இது வந்து ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே முழுமையாக அறுவ மொத்தமாக அறுவடை பண்ணக்கூடியதாகவும் இருக்கும் இது.
அப்படி என்ன? ஆஹா. ஆ. ம். ஆ. இப்போ இது வந்து நீங்கள் நாட்டுனதுலேருந்து இது பூ வைக்கிறதுக்கு எவ்வளவு நாள் இடைவெளி எடுக்குது தம்பி?
இது பூ வந்து ஒரு மாதத்தாலே இது வந்து கண்ணி கட்ட ஆரம்பிச்சிரும். இது வந்து நாற்பது நாளையால் அந்த பூ வச்சு பிஞ்சு வர ஆரம்பிச்சிருவார்.
ஓ. ம். பூ பூ வந்துடும். ஆஹா.
ஐம்பது நாளையால் காய் ஆயிரும். அது காய் ஆகுறது.
ஆஹா.
ஆனால் இன்னொரு இருபது முப்பது நாள் வந்து அந்த காய் பெருத்து கொண்டே இருக்கும்.
நாள் வந்து ஆஹா முத்தாது என்ன?
டக்குன்னு முத்தி போகாது அது. ஓ நம்ம தண்ணி அடிக்க அடிக்க அது வளர்ந்து கொண்டே போகுது.
ஆஹா. ஓ.
ஆனால் அவ்வளோ டக்குன்னு முத்தி பழுதா போகிற தன்மையெல்லாம் இந்த காயெல்லாம் இல்லை.
ம் ம் ம். அப்போ ஒரு நாற்பது ஐம்பது நாளில் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிக்கும் என்ன?
ஓ இப்போ நீங்கள் பார்த்து கொண்ட இது வந்து ஐம்பது நாள் தோட்டம் தான் இது.
இப்போ இது ஐம்பது நாள் ஐம்பது நாள்.
ஓ ஐம்பது நாள், என்னோட ஐம்பது நாள் இது.
ஆஹா. அப்போ இது இன்னும் அறுவடை செய்கிறதுக்கு எவ்வளோ காலம் போகணுமன்றி?
ஆ இது வந்து இன்னொரு நம்ம நாங்கள் நினைச்சா இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளையாலையும் இந்த முன்னுக்கு விளைஞ்ச காயெல்லாம் அறுவடை செய்யலாம்.
ஆ முதல் ம் ம்.
அதை இப்போ பதினஞ்சு நாளையில் விட்டும் செய்யலாம். இப்போ ரெண்டு மாதத்தை கழிஞ்சால் நம்ம இது ஒரு தடவை அறுவடை செஞ்சுட்டு மீதி காயில விட்டுட்டு மூன்று மாதத்தால் முழுமையாக அறுவடை செய்யலாம் நம்ம.
ஆ. ஆ. அறுவடை செஞ்சுட்டு ஆஹா அறுவடை செய்யலாம். ஆஹா. இப்போ மூன்று மாதத்தில் நாங்கள் அறுவடை செய்ததை விட அவர் இது ஆயுள் முடியுது என்ன?
ஓ ஆயில் ஆயில் காலம் முடியுது.
முடியுது என்ன? ஆஹா.
மற்ற என்னென்னு சொன்னால் மூன்று மாதத்துக்கு நம்ம நீடித்து போட்டாலும் இந்த கொடி வகை நல்லா இருந்தால் இப்போ நாலு மாதம் இது நாலரை மாதம் வரை நீடிக்கலாம். இதை பயிர் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால்
நீடிக்கலாம். ஆ. ஆ அதுக்கு பிறகு பிடிக்கிற பிஞ்சுகளும் காயாக வரும் என்ன?
காய் காய்க்குது. ஆ இது அடியிலிருந்து வந்து ஒரு ரெண்டரை அடி ரெண்டரை மூன்று அடி நகர்ந்து கொடி படர்ந்ததுக்கு பிறகு தான் ஒரு காய் வந்து பெரு இது பெருக்குது.
ஆ ஆ ஆ இருக்குது தானே.
அது காய்.
ஆ ஆ இப்போ இந்த சவுதி சுரை அல்ல சீமக்காய்ன்றது வந்து எங்கட பகுதியில் மார்க்கெட்டில் இவருக்கு என்ன மாதிரி நல்ல வரவேற்பு இருக்கா?
ம் இதுக்கு வந்து வரவேற்பு இருக்குது.
ஆ
ஆனால் இப்போதைய தற்போதைய நிலைக்கு வந்து விலைவாசி கொஞ்சம் குறைய போகுது இப்போ வந்து.
ஆ
ஆனால் இந்த விலைவாசி நமக்கு போதாது. அதனால் நம்ம இப்போ களஞ்சியப்படுத்தி நம்ம விற்கிறதா நமக்கு நல்ல சிறந்த ஒரு ஐடியாவாக இருக்கும் இது.
நல்லா என்ன ஆ என்ன ம் என்னென்னா இப்போ இந்த காலப்பகுதியில் வந்து எங்களோட பகுதியில் எல்லா மரக்கறியும் சரியான மலிவாக இருக்குது என்ன, விலைவாசி இல்லை.
ம் ம் ம்
ஆனால் நீங்கள் இது இப்போ ஒரு மாதம் காலம் வரைக்கும் இதை களஞ்சியப்படுத்தக்கூடிய ஒரு காயன்றதால நீங்கள் இதை களஞ்சியப்படுத்தி வச்சிருக்கலாம். பாரு இந்த நவம்பர் டிசம்பர் காலப்பகுதிகளில் மரக்கறி சரியான விலை விற்கிற ஒரு காலப்பகுதி என்ன, அந்த காலப்பகுதியை நீங்கள் விற்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் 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 மற்றது வந்து மொத்தமாக கொடுக்காட்டி நம்ம சில்லறையாக வந்து நம்ம கடைகளுக்கு பிரித்து கூடிய இது பிரித்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி விலை சரியாகனா மொத்தமாக ஒரு வியாபாரிட்டே கொடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும் இந்த காய்.
ம் ஆ இல்லை, நீங்கள் அந்த மொத்தமாக கொடுக்குறதுல நீ பிரச்சனை இருக்குது. நம்மட பகுதியில் இந்த நாங்கள் எங்களோட லேசிக்காக நாங்கள் மொத்தமாக கொடுக்குறோம். என்ன மரக்கறி எடுத்தாலும் இந்த மொத்தமாக கொடுக்கக்குள்ள தான் இந்த இடைத்தரகர்கள் வந்து எங்களுக்கு வர வேண்டிய லாபத்தையும் அவங்க பிடுங்கி என்ன இப்போ பொதுமக்கள்கிட்ட, அதாவது வாங்கி சாப்பிட்ற மக்கள்கிட்ட இருந்தும் அவங்க பிடுங்குற அளவுக்கு அவங்களோட லாபம்தான் பெரிய அளவில் இருக்குது.
ம் ம் ம்
அப்போ அதை நீங்கள் கட்டுப்படுத்தணுமெண்டா நீங்கள் சில்லறையிலே வியாபாரம் பண்ணுறது நல்லவன் நான் நினைக்கிறேன்.
ஓ நீங்கள் சொல்கிறதுமே சரியான கருத்து.
நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஆ
என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஒரு ஐம்பது நூறு கிலோன்னு சொல்லக்குள்ள நம்ம சில்லறை வியாபாரிகளுக்கு பிரித்து கொடுக்கலாம்.
ஆ
இப்போ ஐநூறு ஆயிரம் கிலோண்டு ஆயக்குள்ள நம்ம சில்லறை வியாபாரிகளுக்கு கொடுக்கணுன்னா நிறைய நாட்கள் தேவைப்படும். அதை அப்போ நிறைய நாட்கள் தேவைப்படுறதால அந்த காய் மரக்கறி வகைகள் பழுதாக போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது.
ஆ ஆ
அதால் வந்து நம்ம மொத்தமாக நமக்கும் கொஞ்சம் நட்டமாகாமல் இருக்கிறதுக்காக தான் மொத்தமாக நம்ம வியாபாரிகள்கிட்ட வழங்குறதுக்கான காரணம் முக்கிய காரணமாக இருக்குது.
ம் ஆ
நம்மளால் அது அப்படி செய்ய முடிஞ்சால் எல்லோரும் செஞ்சிருவாங்க. என்னோட ஒரு ஆயிரம் கிலோ இப்போ மிளகாய் எல்லாமே இதுக்குள்ளே செய்யக்குள்ள நாங்கள் இது ஆயிரம் கிலோ வரைக்கும் ஆய்வோம்.
ஓ
அப்போ வந்து சில்லறை வியாபாரி கடைகளில் பெருசாக எடுக்க மாட்டாங்க.
இருக்கும்.
ஐம்பது இருபது முப்பதுன்னு தான் எடுப்பாங்க.
ம் ம்
அப்போ வியாபாரி வந்து ஐநூறு ஆயிரம் வந்து ரெண்டு வியாபாரிட்ட கொடுத்தாலும் ஐநூறு ஐநூறு ஆயிரம் கிலோ பிரித்து எடுக்கு எடுத்துருவாங்க.
ஆ அண்ணா
அதனால தான் நம்ம பெரிய வியாபாரிகளை தேடி போகிறாங்க மக்கள்.
ஆ நீங்கள் இப்போ செய்திருக்கீர்கள் இன்னும் ஒரு மாதம் அப்படி காலப்பகுதிக்குள்ளே முற்றா ஒரு அறுவடை ஒன்று செய்வீங்க.
அதுதான் காரணம். ம்
இப்போ இருக்கிற நிலவரப்படி இது உங்களுக்கு அந்த காய்ச்சி இருக்கிற இந்த காய்கள் எண்ணிக்கை உங்களுக்கு பார்த்தா ஓரளவுக்கு விளங்கியிருக்கும்.
ம் ம்
இது உங்களுக்கு ஒரு பாரிய லாபத்தை தரக்கூடிய மாதிரி இருக்கா என்ன மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இப்போ விவசாயின்ற அப்படி தான், நாங்கள் ஒரு பயிரை பார்த்துட்டு எங்களுக்கு லாபம் வரப்போகுது அல்லது இது எங்களுக்கு நட்டம் வர மாதிரி இருக்குது அப்படின்ட்டு விவசாயி நடுக அதை யோசித்து கொண்டே இருப்பாங்க.
ம்
அந்த வகையில் உங்களோட பார்வை எப்படி இருக்குது இப்போ உங்களோட பயிருக்கு?
கட்டாயமாக நட்டம் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவு.
ஆ
என்னென்னு சொன்னால் ஒரு மரத்தில் அரை கிலோ படி ஆஞ்சாலும் ரெண்டு காய் ஆஞ்சாலும் கட்டாயம் எனக்கு ஆயிரம் கிலோ ஆய போகுது.
ஆ
இந்த தற்போதைய விலைக்கு அறுபது ரூபா படி கொடுத்தாலும் எனக்கு லாபம் தான். அது எந்த வகையிலும் நட்டமாகறதுக்கான வாய்ப்பு குறைய வந்து இது வந்து லா லாபம் தான் வரும்.
ம் ம் லாபம் நிச்சயமாக லாபம் வரும்.
இப்போ ஓ ம் லாபம் வரும்.
சரி, இப்போ ஒரு நம்மளோட பகுதியில் வளமையான விவசாயத்தை விட்டு ஒரு வித்தியாசமான விவசாயம், ஒரு வித்தியாசமான பயிரை நாட்டியிருக்கையில், இதே மாதிரி எங்களோட பகுதியில் இருக்கிற இளைஞர்கள், விவசாயிகள் இப்படி ஒரு வித்தியாசமான பயிரை செய்யணுமெண்டு உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்டால், அல்லது இப்படி ஒரு சீமை காய் என்று சொல்கிற இந்த சவுதி சுரையை நாட்டுறதுக்கான ஆலோசனை கேட்டால் உங்களுக்கு அவங்களுக்கு என்ன ஆலோசனையை வழங்குறீர்?
ஆ கட்டாயம். இது என்னென்னு சொன்னால் இதை நாட்டுறது வந்து ஜனவரி மாதத்தில் நாட்டுறது இதை விட பெட்டராக இருக்கும்.
ஆ
முதலாவது ரை பண்ணுறவங்க அது ஜனவரி மாதமே நாட்டுங்க, இல்லை டிசம்பர் கடைசி அந்த மாதிரி. ஏனெண்டா அது காலநிலை வந்து அப்போ எல்லா பயிருக்கும் ஏற்ற தகுந்த காலநிலையாக இருக்கும். அந்த டைமில் வந்து குளிரும் சரி வெயிலும் சரி அந்த காலநிலை வந்து எல்லா பயிருக்கும் உகந்ததாக இருக்கும்.
ம் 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 ம்
அதனால் ஜனவரி நாட்டுறது வந்து புதுசாக ரை பண்ணுறார்கள் ஜனவரி மாதம் ட்ரை பண்ணுங்க. இதில் இடைவெளி வந்து ஒரு மூன்றரை அடி நாலு அடி அந்த மாதிரி ட்ரை பண்ணினா இதை விட பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஜனவரியில் நாட்டக்குள்ளே நாங்கள் மூன்றரை அடி நாலு அடி இடைவெளி நாட்டுனா நல்ல அந்த குளிர்ச்சியான காலப்பகுதி என்ன?
ம் நல்ல. ஏன்னு சொன்னால் அந்த டைமில் வந்து பயிர்கள் வந்து வளர்ச்சி வீதம் கூட இருக்கும். இப்போ வந்து வெப்ப காலம்ன்றதால இது வந்து நான் ரெண்டரை அடிக்கு ஒன்று நாட்டினேன் நான்.
ஆ ஆ ஆ
அப்படி நாட்டி தான் இது படர்ந்துருக்குது. ஆனால் இதை விட நான் மூன்று அடிக்கு நாட்டியிருந்தாலும் இது படர்ந்துருக்கு.
ஆ
ஏன்னா இது வந்து நிறைய எருவெல்லாம் போட்டு செய்கிற பூமின்றதால அது நிறைய இது கூட நாட்டலாம் நம்ம.
ஆ ஆ ஆ ஆ நீங்கள் இப்போ இந்த பயிருக்கு இது ஒரு வித்தியாசமாக நாட்டியிருக்கீர்கள், செய்திருக்கீர்கள் வித்தியாசமான பயிர்.
ம்
இதை விட வேறு ஏதும் வித்தியாசமான பயிர் ஒன்று நான் இங்கே செய்யணும் அப்படின்ற எதிர்கால திட்டமிடல் ஏதும் இருக்கா உங்களுக்கு?
கட்டாயம் இருக்குது. என்னென்னு சொன்னால் மஞ்சள் இஞ்சி எல்லாம் இங்கே வந்து விளைவிக்கிறது ஆட்கள் குறைவு.
ஆ
என்னென்னு சொன்னால் அது ஆண்டு பயிர்ன்றதால ஆட்கள் விரும்புகிறது குறைவு. குறி இது வந்து நம்மளோட ஆட்களோட நோக்கம் வந்து குறுகிய காலத்தில் ஒரு லாபத்தை எடுக்கணும்னு சொல்லித்தான் எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்காங்களே தானே.
ஆ
ஆனால் அது ஆண்டு பயிராக இருந்தாலும் ஆனால் பெரிய லாபம் ஒன்று மஞ்சள் இஞ்சியில் இருக்குது. இஞ்சியெல்லாம் சொல்ல போனால் இப்போ கரண்ட் ரேட் வந்து ரெண்டாயிரம் ரூபா போகுதுன்னு நினைக்கிறேன் ஒரு கிலோ.
ஆ
அப்போ அது இப்போ இந்த ஏக்கரில் நாட்டினா நான் நினைக்கிறேன் ஐயாயிரம் பத்தாயிரம் கிலோ வரைக்கும் பிடுங்கலாம்.
ம்
ஏனென்றால் அது நெருக்கி நாட்டுறது ஆரஞ்சு ஒன்றுக்கு நாட்டலாம் இஞ்சி கண்டெல்லாம் வந்து.
ம் ம் ம்
அப்போ இஞ்சி மஞ்சள் போன்ற பயிற்சியை விரும்புகிறார்கள். நல்லா இது முதல்ல இருக்கிறார்கள், அதை மேற்கொண்டால் இன்னும் நல்லதாக இருக்கும்.
ஆ
இது எனக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லி ஓ எதிர்காலத்தில் கட்டாயம் இப்படி இது வாய்ப்பு கிடைச்சா கட்டாயமாக ட்ரை பண்ணுவேன் நான்.
இருக்குது, எதிர்காலத்தில் செய்யணும் தானே. ம் இஞ்சி மஞ்சள் என்ன?
இஞ்சி ம இஞ்சி மஞ்சள் போன்ற பயிற்சி. ஓ
ஆ ஆ அது கிட்டத்தட்ட ஒரு பத்து மாத பயிர் நினைக்கிறேன்.
பத்துலேருந்து பன்னெண்டு மாதம் ஆண்டு பயிருன்னு தான் சொல்லுவாங்க.
பன்னெண்டு மாதத்தில் பத்துலேருந்து பன்னெண்டு அறுவடை செய்யலாம்.
பன்னெண்டு மாதத்தால் முழுமையான அறுவடையை இஞ்சி மஞ்சள்லேருந்து எடுக்கலாம். அது ஓ அந்த உற்பத்திக்கு வந்து எப்பவும் விலை வந்து அவ்வளோ கம்மியாகிறது இல்லை.
ஆ என்ன? ம் அது மார்க்கெட்டில் விலை தளம்பல் பெருசாக ஏற்படுறதில்ல என்ன?
காரணம் காரணம் என்னென்னு சொன்னால் உற்பத்தி திறன் வந்து குறைய.
ஆ
இஞ்சி மஞ்சள் போன்றதுக்கு நம்மட இங்கால வெட்டிக்குலர் டிஸ்ட்ரிக்டில் வந்து உற்பத்தி பெருசாக காணலை, இருக்கோன்னு தெரியலை.
ஆ ஆ
ஆனால் கண்ட வரைக்கும் குறைவு. அப்போ அதுக்கு வந்து உற்பத்தி நம்ம செஞ்சோம்னு சொன்னால் சிறந்த விலைக்கு கொடுக்கலாம். அதையும் அது நம்ம சேமித்து ஸ்டோர் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதுவும் வந்து அறுவடை செஞ்சு முழுமையாக கொடுக்கணும் மட்டும் இல்லை.
ம் ம்
நம்ம இருபது நாட்கள் ஒரு மாதம் வரைக்கும் இது நம்ம சேமித்து வச்சு குறுகிய அளவு கொடுக்கலாம்.
அது இஞ்சி மஞ்சளும் சேமித்து வைக்கலாம்.
அது அதுக்கு எப்பவும் டிமாண்டாக தான் இருக்குது இஞ்சி மஞ்சள் போன்ற செய்கைக்கு.
ம் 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 எதிர்காலத்தில் புதிய புதிய பயிர்களை வித்தியாசமாக செய்கிறதுக்கு முன்கூட்டிய வாழ்த்துக்கள் தம்பி.
ம் நன்றி.
நன்றி, வணக்கம்.